Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் 341வது நாமம் தொடங்கி 350வது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் க்ஷேத்ரஸ்வரூபாயை நமக என்பதாகும். திருத்தல வடிவினள் மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்ற மூன்றையும் இறைவடிவாகவே கருதுவார்கள். அவ்வகையில் அம்பிகை மதுரை, காஞ்சி முதலான திருத்தலங்களில் வடிவமாக திகழ்கிறாள். கடவுள் உறையும் நமது உடலையே க்ஷேத்திரம் என்பர். அதனுள் உறையும் அம்பிகை அதன் வடிவாக திகழ்கிறாள். தொடரும் நாமம் ஓம் க்ஷேத்ரேஷ்யை நமக என்பதாகும். திருத்தலங்களின் தலைவி, திருத்தலங்களை ஆளும் தலைவியாகவும் இருக்கிறாள் அம்பிகை. பூமி என்னும் திருத்தலத்தை ஆளும் பூமாதா என்ற தலைவியாகவும் பாரத பூமியின் தலைவியாகவும் இருப்பவள் தமிழ் மண்ணை ஆளும் தமிழன்னையாகவும் திகழ்கிறாள். பல்வேறு திருத்தலங்களின் தலைவியாகவும் இருக்கிறாள். உடல் என்ற திருத்தலத்தின் தலைவியாகவும் திகழ்கிறாள். தொடரும் நாமம் ஓம் க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞ பாலின்யை நமக என்பதாகும். திருத்தலத்தையும் திருத்தலத்துக்கு உரியவனையும் காப்பவள். ஒவ்வொரு தலத்திற்கும் ஒவ்வொரு தெய்வம் உண்டு. அதாவது முக்கிய தெய்வமாக விளங்கும் மூர்த்தம் உண்டு. தில்லையில் நடராஜர் முக்கிய மூர்த்தி ஆவார். காஞ்சியில் காமாட்சியே பிரதான தெய்வமாக விளங்குகிறாள். சுவாமிமலையில் முருகன் முக்கியத்துவம் பெறுகிறார். ஸ்ரீரங்கத்தில் பெருமாளே பிரதான தெய்வம். தில்லை தலத்திற்கும் நடராஜ மூர்த்திக்கும் தில்லை காளி காவல் தெய்வமாக திகழ்கிறாள். அவ்வாறே ஒவ்வொரு தலத்தையும் தலத்தின் இறைவனையும் காக்கும் தெய்வமாக இருப்பவள் அம்பிகையாவாள். பெரிய திருத்தலங்களின் ஆண்டு பெருவிழா நடத்தத் தொடங்குவதற்கு முன்னால் அத்தலங்களுக்கு உரிய காவல் தெய்வங்களுக்கு விழா எடுப்பது உண்டு. பெரும்பாலும் கிராம நகர தேவதையாக அம்பிகைதான் விளங்குகிறாள். அவளுக்கு காப்பு கட்டும் திருவிழா நடந்த பிறகுதான் திருத்தலத்து தெய்வத்திற்கு உரிய விழாவின் கொடியேற்றம் நடைபெறும். நமது உடலே க்ஷேத்திரம், அதனுள் இருக்கும் உயிர் க்ஷேத்ரஜன். உடலையும் உடலில் இருக்கும் உயிரையும் காப்பவள் அம்பிகை. க்ஷேத்திர க்ஷேத்ரஜ விபாக யோகம் என்பது பகவத்கீதையில் உள்ள ஓர் அத்தியாயத்தின் பெயராகும்.
தொடரும் நாமம் ஓம் க்ஷயவிருத்தி வினிர்முக்தாயை நமக என்பதாகும். தேய்வும் வளர்ச்சியும் இல்லாதவள். க்ஷயம் என்றால் தேய்வு, விருத்தி என்றால் வளர்ச்சி. உடலை தேய்த்து அழிக்கும் நோயை க்ஷயரோகம் என்கின்றனர். குடத்தினுள் இருக்கும் ஆகாயம் தேய்வதும் வளர்வதும் இல்லை. அதுபோல் எங்கும் நிறைந்து நிற்கும் அம்பிகையும் தேய்வும் வளர்ச்சியும் அற்றவள். தொடரும் நாமம் ஓம் க்ஷேத்திரபால சமர்ச்சிதாயை நமக என்பதாகும். க்ஷேத்திரபாலரால் நன்கு வழிபடப்பட்டவள். பைரவமூர்த்தியே க்ஷேத்திரபாலர் என்று கூறுவர். தாருகன் என்ற அசுரனை அழிக்க ஈசன் காளி தேவியை அனுப்பினார். காளி அவனை வதைத்தாள். அவள் உக்ரம் தணியாத நிலையில் இருந்ததைக் கண்ட சிவபெருமான் சிறு குழந்தையின் வடிவத்துடன் காளியின் முன்னால் சென்று கீழே கிடந்தார். தாய்மை உணர்ச்சி மேலிட காளி அக்குழந்தையை எடுத்து பாலூட்ட முற்பட்டாள். அப்போது ஈசன் பாலை பருகுவது போல் காளியின் உக்ரத்தை குடித்தார். இது காளிகா புராணம் காட்டும் வரலாறு. சிவன் கோவில்களில் பைரவ மூர்த்தியின் வடிவாக இருப்பவர் இவரே. திருக்கோவில்களில் இவருக்கே நிறைவாக பூஜை செய்வார்கள். அதன் பின்னர் திருக்கோவிலை பூட்டி திறவுகோலை இவரது பாதத்தில் வைத்து விடுவது பழங்கால மரபாகும். ஆதலால் இவரையே க்ஷேத்திரபாலர் என்றனர். அவளே அவர் தமக்கு அன்னையும் ஆயினள் என்கிறது அபிராமி அந்தாதி. அந்த கருத்துக்கு ஏற்றவாறு க்ஷேத்திரபாலர் வரலாறு அமைகிறது. அதாவது க்ஷேத்திரபாலர் என்ற குழந்தைக்கு காளிதேவியே அன்னையாக ஆனாள். முறைப்படி தேவியை வழிபடும் உபாசகர்களை க்ஷேத்திரபாலர் மெய்க்காவலர் போல் இருந்து காப்பார் என்றும் கூறுவர். தொடரும் நாமம் ஓம் விஜயாயை நமக என்பதாகும். சிறப்பான வெற்றியுள்ளவள். மற்றவர்களின் வெற்றியை விட அம்பிகையின் வெற்றி மேலானது, சிறப்பானது. ஏனெனில் எதிராளிக்கும் நலம் செய்து அதனால் வெற்றியடைபவள், என்றும் வெல்பவள், காமனை வென்ற ஈசனை வென்றவள். மதவேளை வெல்லாமல் வென்றவன் இடத்தில் வளர் அமுதமே என்று மயிலை கற்பகாம்பாள் பதிகம் போற்றுகிறது. ஈசன் மன்மதனை வெல்லாமல் வென்றவன் என்கிறது அப்பதிகம். அவனது இடத்தில் இருப்பவளும் அவ்வாறான வெற்றியை உடையவளாகத் திகழ்கிறாள். விஜயதசமி நாளில் விண்மீன்கள் உதிக்கத் தொடங்கும் நேரம் விஜய முகூர்த்தம் எனப்படும்.
அது அனைவருக்கும் நல்ல வெற்றி வாய்ப்பை கொடுக்கும் நேரமாகும். அந்த விஜய முகூர்த்தம் அம்பிகையின் அம்சமாகும். 68 சிவ தீர்த்தங்களில் காஷ்மீரத்தில் உள்ளது விஜய தீர்த்தம். அதன் வடிவானவள் அம்பிகை. தொடரும் நாமம் ஓம் விமலாயை நமக என்பதாகும். அழுக்கற்றவள். ஆணவம், கண்மம், மாயை ஆகிய மூன்று மலங்களும் உயிர்களாகிய பசுக்களுக்கே உண்டு. உயிர்களின் தலைவியாகிய அம்பிகைக்கு அவை இல்லை. தொடரும் நாமம் ஓம் வந்தியாயை நமக என்பதாகும். வணங்கத்தக்கவள். வயது, கல்வி, சான்றாமை போன்றவற்றுள் ஏதாவது ஒன்றை பெற்றவர்கள் வணங்கத்தக்கவர்கள் ஆவார்கள். எல்லா வகையான சிறப்புகளும் பெற்ற அம்பிகை அனைவராலும் வணங்கத்தக்கவள். வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் என்பார் அபிராமி பட்டர். தொடரும் நாமம் ஓம் வந்தாரு ஜனவத்சலாயை நமக என்பதாகும். வணங்கும் மக்களிடம் வாத்சல்யம் கொண்டவள். வத்சக என்றால் பசுவின் கன்று என்று பொருள். பசு தனது கன்றிடம் காட்டும் அன்பு வாத்சல்யம் எனப்படும். புதிதாக பிறந்த கன்று சாணம் முதலான பொருட்களுடன் அருவருக்கத்தக்க தோற்றத்துடன் இருக்கும். ஆனால் தாய் பசு அதனை பொருட்படுத்தாது தனது கன்றை அன்போடு நாவால் தடவிக் கொடுக்கும். இந்த அன்பே வாத்சல்யமாகும். அடியார்களிடத்தில் காணப்படும் அசுத்தங்களை பொருட்படுத்தாது அம்பிகையும் தனது கருணையை பொழிபவள். அனைத்து உபனிஷதங்களுக்கும் தாய் பசு. அதன் பால் பகவத்கீதை. கறந்து அளித்தவன் கோபாலனாகிய கண்ணன், பருகியவன் பார்த்தன் என்பது பகவத்கீதையை பற்றிய ஒரு ஸ்லோகத்தின் கருத்தாகிறது. வாத்சல்யம் முதலான குணங்களால் ஒளிரும் உலகத் தாயாகிய பிராட்டிக்கு வணக்கம் என்ற பொருளில் ஸ்ரீ வெங்கடேச சுப்பிரபாதத்தை தொடர்ந்து வரும் ஸ்ரீ வெங்கடேச பிரபத்தி வாத்சல்யாதி குணோஜ்வலாம் வந்தே பகவதீம் ஜெகன்மாதரம் என்று உரைக்கிறது. நிறைவாக வரும் நாமம் ஓம் வாக்வாதின்யை நமக என்பதாகும். வாக்வாதினி தேவியின் வடிவில் இருப்பவள். கலைவாணியின் ஓர் அம்சமான வாக்வாதினி ஷியாமலா தேவியின் உபாங்க தேவதை என்றும் கூறுவர். முல்லை மலர் போன்ற தூய வெண்மை நிறத்துடன் எழுத்தாணியும் சுவடியும் தாங்கி தாமரையில் அமர்ந்திருப்பாள். பேசும் ஆற்றலை தரும் இவளை பாமர மக்கள் பேச்சாயி என்றும் பேச்சம்மன் என்றும் கூறுவர். பருத்தியூரில் அருள்மிகு சந்தன மாரியம்மன் திருக்கோவிலில் உள்ள பேச்சம்மன் அச்சம் தரும் தோற்றத்துடன் காட்சி கொடுக்கிறாள்.
பேச்சாற்றலை தரும் இவளே பொய்சாட்சி கூறுபவர்களையும் அடியார் மனம் புண்பட பேசுபவர்களையும் கடுமையாக தண்டிப்பவளாக இருக்கிறாள் என்று கருதுகின்றனர். வாணி கலை தெய்வம் மணிவாக்கு உதவிடுவாள். ஆணிமுத்தை போலே அறிவு முத்து மாலையினால் காணுகின்ற காட்சியாய் காண்பதெல்லாம் காட்டுவாள். மானுயர்ந்து நிற்பாள் மலரடியே சூழ்வோமே என்ற மகாகவி பாரதியாரின் வரிகளோடு இன்றைய நிகழ்வை நிறைவு செய்கிறோம். நாளையும் அம்பிகையின் சிறப்பை போற்றும் நாமங்களையும் அதற்கான பொருளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் 341வது நாமம் தொடங்கி 350வது நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.